Dear viewer, please subscribe to my channel. Press the bell icon to get notifications on my videos. Please like, share my videos and comment.
Om Namah Shivaya.
திருவாசகம் நீத்தல் விண்ணப்பம் பாடல் மூன்று.
காருறு கண்ணியர் ஐம்புலன் ஆற்றங் கரைமரமாய். வேருறு வேனை விடுதிகண் டாய் விளங்கும் திருவாரூருறைவாய் மன்னம் உத்தர கோசமங்கைக் கரசே. வாருறு பூண்முலையாள் பங்க என்னை வளர்ப்பவனே.
பொழிப்புரை. புகழால் திகழும் திருவாரூரில் வீற்றிருப்பவனே. நிலை பெற்ற திருவுத்தர கோசமங்கைக்கு தலைவனே. கச்சு அணியப்பெற்ற ஆபரணங்களோடு கூடிய கொங்கைகளை உடைய உமாதேவியின் பாகனே. என்னை பாதுகாப்பவனே. கருமை மிகுந்த கண்களையுடைய மாதரது ஐம்புல இன்பத்தில் ஆற்றங்கரையிலே நிற்கின்ற மரம் போல வேர் ஊன்றுகின்ற என்னை விட்டுவிடுவாயோ?
Meaning, my five senses are attracted to the dark eyes of women, as if I were a tree on the shore of a river, undermined by its flow. Release me from my troubles. Do not leave me. O King of Uttarakosamangai, you stay in flourishing Tiruvarur, sharing your body with your wife, whose breasts are adorned with ornaments. You nourish me.